ජාතික කඩදාසි.
வாழைச்சேனை கடதாசி நகரம் என அழைக்கப்பட்டிருந்தது.
අපේ කඩදාසියේ තියෙනවා දැන් දරුවෝ දරුවෝ අකුරු ලියන්නේ පාවිච්චි කරන්නේ බෝල් පොයින්ට් පෑන්.
இந்த தொழிற்சாலை லாபத்தின் மூலம் எம்பிலிப்பிட்டிய தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது ஜூலை மாதம் முதல் லாபத்துடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உற்பத்தியை அதிகரித்துள்ளோம்.
ඒතර ඔය දැන් අලුතෙන් ඔය හොඳට මැදලා තියෙන කඩදාසියේ කඩදාසියේ අකුරු ලස්සනට ලියන්න අමාරුයි, ලෙස්සලා යන ස්වභාවයක් තියෙනවා.
கடந்த காலங்களில் தொழிற்சாலை மீது காணப்பட்ட வங்கிக் கடன்களை செலுத்துவதற்கான செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. அதனை சுற்றி பாசிக்குடா உள்ளது. எனவே கடதாசி தொழிற்சாலையை பார்க்க செல்பவர்களுக்கு ஒரு சுற்றுலா தலமாக அந்த பகுதி அமைந்துள்ளது.
අපේ කඩදාසියේ අකුරු හොඳට ලියන්න පුළුවන්. අපි දැන් දරුවන්ට මාකට් කරන්න හදන්නේ අකුරු හැඩට ලියමු කියන.
மாணவர்களுக்கு குறைந்த விலையில் அப்பியாச கொப்பிகளை வழங்க எதிர்பார்த்துள்ளோம்.
ඒක තමයි අපේ ස්ලෝගන් එක.
அழகிய அப்பியாச கொப்பிகளை எமது மாணவர்கள் விரும்புவார்கள்.
ඒ වගේම අපි මේ කඩදාසි නිෂ්පාදනය කරන්නේ ප්‍රතිචක්‍රීයකරණ ක්‍රියාවලියක්, පරිසර හිතකාමී ක්‍රියාවලියක්.
தற்போதுள்ள அப்பியாச கொப்பிகளில் அழகான முறையில் எழுதுவது சிரமம். எமது காகிதத்தில் பென் மூலம் அழகாக எழுத முடியும்.
එතකොට දරුවෝ දැන් නේචර් ෆ්‍රෙන්ඩ්ලි දරුවෝ පරිසර හිතකාමී කටයුතු.
எழுத்தினை அழகாக எழுதுவோம் எனும் துணைப்பொருளில் எமது அப்பியாச கொப்பிகளை சந்தைப்படுத்த திட்டமிட்டுள்ளோம்.
අපි ක්ලීන් sri Lanka වැඩසටහනටත් මේක සමගාමීව අපේ රටේ ඉවත දමන කඩදාසි නැවත පාවිච්චි කරන්න
எதிர்வரும் இரண்டு மூன்று மாதங்களில் அப்பியாச கொப்பிகளை அச்சிட்டு சந்தைக்கு விநியோகிக்க உள்ளோம். தற்போதைய சந்தை விலையை விட குறைந்த விலைக்கு வழங்க எதிர்பார்த்துள்ளோம்.
දරුවන්ට මේ පොත්පත් ලබා දෙන්න.
இதன்போது உப்பு உற்பத்தி தொடர்பிலும் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
நேஷனல் சோல் லிமிடெட் என்று அழைக்கக்கூடிய இந்த நிறுவனம் எலிஃபன்ட் பாஸ் என்கின்ற உப்பளத்தையும் ஆனையிறவு உப்பளம், அதே நேரத்தில் மன்னாரில் காணப்படுகின்ற உப்பளத்தையும் நிர்வகித்து வருகின்றது. இந்த இரண்டு உப்பளங்களிலும் நாங்கள் இந்த முறை இருபதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பை அறுவடை செய்யலாம் என்ற ரீதியில் நாங்கள் ஒரு டார்கெட்டை வைத்து அதன் அடிப்படையில் வந்து தற்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அளவில் இன்றைய வரைக்கும் பன்னிரெண்டாயிரம் மெட்ரிக் டன் உப்பானது தற்பொழுது அறுவடை செய்யப்பட்டுள்ளது. மிகுதி தொகையும் மிக விரைவில் அடையக்கூடியதாக இருக்கும் என்பதை உங்களிடத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி நான்காம் ஆண்டை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் கிட்டத்தட்ட ஐநூற்றி ரெண்டு மில்லியன் ரூபாய் நாங்கள் வருமானமாக பெற்றிருக்கின்றோம். அதே வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் அளவில் நாங்கள் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியனை நாங்கள் வந்து வருமானமாக பெற்றுக்கொண்டோம். கிட்டத்தட்ட முன்னூற்று மூன்று மில்லியன் எங்களுக்கு வருமானத்தில் வந்து இலாபமாக வந்து காணப்படுகின்றது. இதை விட எதிர்வரும் காலத்தில் முப்பதினாயிரம் மெட்ரிக் டன் உப்பை உற்பத்தி செய்வதற்காக உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் அனைத்தும் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கான அபிவிருத்தி பணிகள் உப்பளங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.